சனி எப்படி நன்மையை செய்யுமோ அது மேலே குருவும் நன்மையை தான் செய்யும். உடனே சனி வந்து தீமையை செய்யுன்றதெல்லாம் சும்மா. அப்போ இந்த குரு ராகு காம்பினேஷன் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் ஏக காலத்தில் சனியும் ராகுவும், சனியும் கேதுவும், குருவும் ராகுவும், குருவும் கேதுவும் திரிகோணத்திலிருந்து ஒரு கிரகத்தை இயக்கும் பொழுது முடியாத விஷயங்கள் எல்லாமே நிறைய பேருக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல முடியும். இந்த குரு என்பது என்னதான் நன்மை செஞ்சாலும் அங்க இருக்கக்கூடிய ராகு கண்டிப்பா தீமையை செய்தே தீரும். நோய்களை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். இது மேல குரு ஏறுறப்ப ஏதாவது அறுவை சிகிச்சைகளோ அல்லது ஏதாவது ஒரு நோய்களோ தொடர்ந்து ஒன்று மாத்தி ஒரு நோய்கள் வர்றது வரலாம். இந்த ஆறு ராசிகளில் எந்த கிரகம் இருந்தாலும் புதிய முயற்சிகள், புதிய ரிஸ்க்குகள் எடுக்காமல் இருக்கிறது ஒரு ஒரு வருஷத்துக்கு நல்லது.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் நடைபெறவிருக்கிற gurupeyarchi palangalai இந்த எபிசோட்ல நம்ம பார்க்க போறோம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் ராஜநாடி ஜோதிடர் திரு kaparthiban அவர்கள். இவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம். இறை தேடி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சனி பெயர்ச்சி பார்த்தோம், இப்போ gurupeyarchi, ஆஹ் gurupeyarchi palangal இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் நடக்கவிருக்கு.
இப்போ gurupeyarchi மே மாதம் ஒன்று சொன்னீங்க. அது மே மாதம் அப்படியே மிதுனத்துக்குள்ளே ஏறி ஒரு பத்தாவது மாதம் ரேஞ்சில் என்ன செய்யுது அப்படின்னா அது வேகமாக போகுது. ஏன்னா குரு வேகமாக போகாது. எப்பயுமே எல்லா கிரகங்களும் அதனுடைய ஸ்பீடில் அந்த கெப்லர் லான்னு ஒன்று சயின்ஸில் போய் படிச்சிங்கன்னா ஒரு விதி இருக்குது. கெப்லர் விதியில் மூணாவது விதி இருக்குது. அது என்னென்னா, ஒரு கிரகம் நீள்வட்ட பாதையில் பயணிக்கக்கூடிய பரப்பும் அது அடுத்து பயணிக்கக்கூடிய தூரமும் அதனுடைய ப முக்கோண பரப்பும் சமமாகவே இருக்கும். அப்படி பார்க்குறப்ப அதனுடைய வேகம் மாறினாலும் அது கடக்கக்கூடிய பரப்பளவு சமமாக இருக்கணும்னு ஒரு ரூல் இருக்குது. அந்த அடிப்படையில் எல்லா கிரகங்களும் வேறு வேறு ஸ்பீடில் சுத்தன்ற அடிப்படையில் பார்க்குறப்ப அது வந்து சூரியன்லேருந்து மையமாக வச்சு பார்க்குறப்ப சில நேரத்தில் வந்து அதிசாரம்னு ஒரு தன்மை எடுக்கும் ஒவ்வொரு கிரகமும். அதிசாரம்னா வேகமாக போகிற மாதிரி தெரியும் பூமியிலேருந்து பார்க்குறப்ப.
சரி.
சில நாள் ஸ்தம்பனம்னு இருக்கும். சில நாள் பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் அங்கேயே நிற்கும், அது போயிட்டு இருக்கும்.
ம் சரி.
நம்மளுடைய வியூ அதனுடைய வியூ சிங்காகிறப்ப சில நேரத்தில் அப்படியே நிற்கும். சில பறவைகள்லாம் நடு ரோட் அப்படி நிற்கிற மாதிரி இருக்கும்.
நிக்கிற மாதிரி.
அதெல்லாம் அப்படி இருக்காது. ஆனால் வந்து அவங்களுக்கு ஒரு பார்வைகள் இருக்குது. அது ஒரு ஸ்தம்பனம், அதிசாரம்னு ஒன்று இருக்குது.
சரி.
அதுக்கப்புறமா வக்ரகதின்னு ஒன்று இருக்குது. இந்த இந்த மூணுமே வந்து அந்த மிதுன ராசிக்கு ஏறக்கூடிய குருவுக்கு வந்து அதிகமான டேமேஜ் ஆகிறதுனால ஒரு நாலஞ்சு மாதத்துக்குள்ளேயே அஞ்சாவது மாதம் ஏறுனது அஞ்சாவது நாலு அஞ்சு மாதத்துலேயே வந்து திருப்பி மிதுனத்துக்கு போய் கடந்து கடகத்துக்குள்ளே போயிடுது. கடகத்துக்குள்ளே போய் ஒரு ரெண்டு ரெண்டரை மாதம் கழிச்சு திருப்பி மேலே மிதுனத்துக்குள்ளேயே வருது. அப்போ இந்த குரு வந்து ரொம்ப அடி வாங்க ரொம்ப அடி வாங்கியிருக்குன்ற மாதிரி ரொம்ப குழப்பமாக போகுது.
சரி.
எப்பயுமே இந்த குரு வந்து சனி எப்படி நன்மையை செய்யுமோ அது மேலே குருவும் நன்மையை தான் செய்யும்.
சரி.
உடனே சனி வந்து தீமையை செய்யுன்றதெல்லாம் சும்மா. அதெல்லாம் நம்ம வந்து பொதுவாக பார்க்க வேண்டியது கோச்சார கிரகங்களுக்கு எந்த வேல்யூவையும் நம்ம வச்சுக்க தேவையில்லை. கோச்சார கிரகங்கள் வந்து டெலிவரி பாய் மாதிரி தான் அது கொடுக்கும்.
சரி.
அப்போ டெலிவரி பாய்னா இப்போ வந்து வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒரு இது எடுத்துட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப காலங்கள் ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னா நம்மளுக்கு அது பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதனால அது சனியுடைய பயிற்சிக்கு ரொம்ப முக்கியத்துவம். அதுக்கு அடுத்தபடியாக ராகு கேது பயிற்சி ஒன்றரை வருஷம், அது வந்து கெடுதலை தான் பண்ணுன்றதுனால அதை விட்டுறலாம். குருங்கிறது வந்து அதுக்கடுத்து நன்மை செய்யணும், அது ஒரு வருஷம். அந்த ஒரு வருஷத்துலையும் வந்து இந்த நாலு மாசம் தான் அந்த மிதுனத்தில் இருக்க போகுது. நாலஞ்சு மாசம் திருப்பி ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு திருப்பி ஏற போகுது. அப்படி பார்க்குறப்ப குரு என்பது கால அடிப்படையில் பார்க்கும்பொழுது சிறிய மாற்றங்களை கொடுக்கும். அது ஒரு வருஷம் இருந்தா, இப்போ ஆறு மாசம் தான் இருக்கப்ப இன்னும் சிறிய மாற்றங்களை கொடுக்கும். சரிங்களா? அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ ராகு வந்து ஆல்ரெடி கும்பத்துக்கு இறங்கிருச்சு, இறங்க போகுது. நீங்க அந்த அந்த குரு மாறும் போது இறங்கிரும். ராகுக்கு அஞ்சாவது ராசி மிதுனத்துக்கு இந்த குரு ஏறுது. அப்ப இந்த குரு ராகு காம்பினேஷன் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் ஏக காலத்துல சனியும் ராகுவும், சனியும் கேதுவும், குருவும் ராகுவும், குருவும் கேதுவும் திரிகோணத்திலிருந்து ஒரு கிரகத்தை இயக்கும் பொழுது ரொம்ப நாள் முடியாத நிகழ்ச்சிகள். சரிங்களா? ரொம்ப நாள் முடியாத நிகழ்ச்சி. ஒருத்தருக்கு கேஸ் பத்து வருஷமா நடக்கும். சில நாள் பார்த்தீங்கன்னா திடீர்னு உட்கார வச்சு பேச்சுவார்த்தை பண்ணி அடுத்த நாளே முடிச்சு விட்ருவாங்க. ரொம்ப நாள் கோ கோர்ட்டில் கேஸ் நடக்கும், கம்பெனில வந்து கூப்பிடுவாங்க, இருபது லட்ச ரூபா தர முடிச்சுக்கிறியான்னு கேட்பாங்க. ஒரு கோ லேண்டு பிரச்சனை நடக்கும். இல்லைன்னா வந்து ரொம்ப வருஷமா ஊரை விட்டு ஓடி போயிருப்பாரு. அவர் திடீர்னு வந்து உங்களுக்கு சொத்துக்களை எழுதி வச்சுட்டு நான் தப்பு பண்ணிட்டேன் மன்னிச்சுக்கன்னு சொல்லுவார். இந்த மாதிரி சடனாக முடியக்கூடிய நிகழ்ச்சிகள் இருக்கு இல்லைங்களா? ஒருத்தவங்க டிவோர்ஸ் கேஸ் போயிட்டே இருக்கும், எட்டு வருஷமா போகும். திடீர்னு டிவோர்ஸுக்கு அவங்க வந்து மியூச்சுவலாக சைன் போட்டு போயிடுவாங்க வந்து. இது மாதிரி முடியாத விஷயங்கள் எல்லாமே நிறைய பேருக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முடியும், கண்டிப்பாக முடியும். இது வந்து எந்த இடத்துல கிரகங்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் என்ன லக்னமாக இருந்தாலும் நீங்கள் கடந்த ஒரு அஞ்சாறு வருஷமா போராடிக்கிட்டு இருந்த பல விஷயங்கள் அது நெகட்டிவாகவும் முடியும், பாசிட்டிவாகவும் முடியும். சரிங்களா? முடிஞ்சிடும், அவ்வளோதான். நம்மளுக்கு முடிகிறதே பாசிட்டிவ் தானே. வாழ்க்கையில் எத்தனை நாள் தான் தூக்கிட்டே சுமக்கிறது தோல்ல, பாசிட்டிவோ நெகட்டிவோ முடிவுக்கு வந்தால் நம்ம அடுத்த வேலைக்கு போகலாம்ல.
முடிவுக்கு வரும்.
இந்த கடைக்கு நான் ஓனரா இந்த வேலைக்காரனா? வேலைக்காரனா இருந்தால் வேலை வேணாம்னு சொல்லிட்டு போக போறேன், ஓனரா இருந்தால் கடை எடுத்து நடத்த போறேன்ற கணக்கு தான். அப்போ எனக்கு எப்படியாச்சும் முடிச்சு விட்டுரு, நான் அடுத்த வேலைக்கு போறேன்ற மாதிரி முடிச்சு விட்டுரு அப்படின்ற மாதிரி இந்த கிரகங்கள் முடிச்சு விட போகுது. அப்போ நீங்கள் என்ன சிக்கலில் கடந்த ஒரு அஞ்சு வருஷம் இருந்தாலும், என்ன முயற்சிக்கு அஞ்சு வருஷம் இருந்தாலும் சில பெரிய அளவில் மாற்றங்களை இந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாருக்குமே ஏற்படுத்தும். அது உங்களுடைய சுச்சுவேஷனை பொறுத்து நீங்கள் அதை என்னன்றதை புரிஞ்சுக்க வேண்டியதான். இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இதை பேசிடலாம். அப்போ இந்த குரு என்பது என்னதான் நன்மை செஞ்சாலும் அங்கே இருக்கக்கூடிய ராகு கண்டிப்பாக தீமையை செய்தே தீரும். சரி, அந்த ராகு என்னதான் தீமை செய்தாலும் இந்த குரு கொஞ்சம் நன்மையை, அந்த அடிப்படையில் நம்ம பேசுறதா இருந்தால் மிதுனம், அதுக்கப்புறமா வந்து சிம்மம், அதுக்கப்புறமா வந்து துலாம், அதுக்கப்புறமா தனுசு, அதுக்கப்புறமா கும்பம், இந்த ஆறு ராசிகளில் உங்கள் ஜாதகத்தில், நான் சொல்றது கிளைண்டோட ஜாதகத்தில், வியூவர்ஸோட ஜாதகத்தில் எந்த கிரகம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் நடக்கும். சரிங்களா? ஒருவேளை சூரியன் இருந்தால் புதிய வேலைகள், குழந்தை பிறப்பு, இது மாதிரி விஷயங்கள், ஹார்ட் சம்பந்தமான பிரச்சனைகள் யாருக்காச்சும் பெருசாக வரும். தந்தையுடைய உடல் நலம், தந்தைக்கு சில அவமானங்களை ஏற்படுத்தும். குழந்தைகள் சம்பந்தமான குழப்பங்கள், குழந்தைகள் சம்பந்தமான அவமானங்களை ஏற்படுத்தும். அந்த இடத்துல சந்திரன் இருந்தால் உடம்பு திடீர்னு ஒபிசிட்டி ஆகும்.
ஒரு மாதிரி தாழ்வு மனப்பான்மையாக ஃபீல் பண்ண போறீங்க. கொஞ்சம் இடமாற்றங்கள் நடக்கும். வேலை விஷயமா இருக்கலாம், இல்லைன்னா வந்து குழந்தைகள் விஷயமா இடமாற்றங்கள் பண்ணலாம். அந்த இடத்துல புதன் இருந்தா குழந்தைகளுடைய படிப்புகள் மேலோங்கி நடக்கும். ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டு இருந்தக்கூடிய லேண்டு பிரச்சனைகள், ரொம்ப நாள் பிளான் போர்டு இருந்தக்கூடிய லேண்டு வாங்கணும்னு நினைச்ச விஷயங்கள், இதுல எல்லாம் பாசிட்டிவ் நடக்கும். இந்த கட்டங்களில் சுக்கிரன் இருந்தா வர வேண்டிய பணங்கள், முடிக்க வேண்டிய பிரச்சனை ரொம்ப நாளாக வராமே இருக்கும். இல்லைன்னா ஒருத்தன் வாங்கி ஏமாத்திட்டே இருப்பான், டிமிக்கி கொடுத்துட்டே இருப்பான், அவன்கிட்ட திருப்பி திருப்பி கேட்டு வாங்குறது, இதெல்லாம் நடக்கும். குடும்பத்துக்குள்ள குதூகலமான ஒரு ஒரு நல்ல ஒரு அந்த பொருளை வாங்குற இந்த பொருளை வாங்க ஜாலி முடுக்கு வந்துடலாம். மனைவியை பற்றிய சில குழப்பங்கள், அவங்கள பற்றிய சில தேவையில்லாத மனக்குழப்பங்களை ஏற்படுத்தும். ஏதாச்சும் ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கிறத இதை தொடர்ந்து செய்யலாமா விட்டுறலாமா அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பிடிப்பு இல்லாத அல்லது ஒரு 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 வைராக்கியம் இல்லாத ஒரு சூழலை இந்த இந்த ஒரு ஒரு வருஷம் ஏற்படுத்த போகுது. இந்த ராசிகளில் வந்து செவ்வாய் இருந்தால் ஏதாவது வழக்குகள் வரலாம், ஏதாவது டாக்குமெண்ட் மிஸ் ஆயிடலாம், அல்லது டாக்குமெண்ட் சம்மந்தமான ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரலாம். Passport, visa, permanent residence, green card, இது சம்மந்தமான ப்ராசஸ் நடந்து அதில் சில தடைகளை கொடுத்து சரி பண்ணலாம். இந்த இது வந்து ஒரு நோய்களை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். இது மேலே குரு ஏறுறப்ப ஏதாவது அறுவை சிகிச்சைகளோ அல்லது ஏதாவது ஒரு நோய்களோ தொடர்ந்து ஒன்று மாற்றி ஒரு நோய்கள் வர்றது வரலாம். அதுக்கப்புறமா இந்த ராசிகளில் சனி இருந்தால் தொழில் ரீதியான முன்னேற்றம், ஒரு சின்ன ப்ரமோஷன், புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்துறது, பூர்வீக சொத்துக்கள்லேருந்து கொஞ்சம் வர வேண்டிய இதுகள் வந்து சேருது, மரபு நோய்களுக்கு மருத்துவங்கள் கிடைக்கிறது, இது மாதிரி விஷயம் நடக்கலாம். இந்த ஜா இந்த இடத்துல குரு இருந்தால் தொழிலில் பெரிய முன்னேற்றம் கிடைக்கும், ஒரு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும். இந்த இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தால் இதுதான் கொஞ்சம் ஆப்பான வேலை. ஏன்னா ஆல்ரெடி குருவும் ராகுவும் சேர்ந்துருக்கு. உங்கள் வரக்கூடிய ஜாதகத்தில் இந்த ஆறு ராசிகளில் ராகுவோ கேதுவோ இருந்துச்சுன்னா ஏற்கனவே இருந்த பிரச்சனை அதிகமாக போகுது. இது வந்து மரணத்துக்கு நிகரான நிறம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஜாதகருக்கு இல்லை, ஜாதகரை சுற்றி இருக்கவங்களுக்கு இருக்கலாம். அப்போ அந்த ஜாதகர்களுடைய ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள் இணைஞ்சிருக்கு, ஒருவேளை குரு சூரியன் இணைஞ்சிருக்குன்னு வைங்களேன். இப்போ ஒரு கிளைண்ட் இருக்காரு, பார்க்குறாரு, அவர் ஜாதகத்தில் இந்த இடத்துல ராகு இருக்குது, மிதுனத்திலே ராகு இருக்குன்னு வைங்களேன், அது மேலே குரு குரு ஏறுது, ஆல்ரெடி ராகுக்கு குரு சேர்ந்துருக்கு. இது வந்து என்னன்னா ஏதோ ஒரு இழப்புகளை ஏற்படுத்தக்கூடிய நிலை. அப்போ அவர் ஜாதகத்துல சூரியனும் குருவும் ஒன்றா இருக்கு, இல்லைன்னா சூரியனுக்கு அஞ்சு ஏழு கும்பல் குரு இருக்கும்போது ஹார்ட் பிரச்சனை வருன்றப்ப அவங்க அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வரலாம். அப்போ ஜாதகத்தில் என்ன கிரகங்கள் இருக்குன்ற காம்பினேஷன். அப்போ ஒரு ஜோசியர்கிட்ட போய் பார்த்து சார் இதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கானா தெரிஞ்சு வச்சுக்கிறதுனால, இல்லைன்னா மருத்துவ உதவிகள் எடுத்துக்கலாம். அப்போ இந்த இடத்துல ஒரு இழப்பு, இழப்புனா உயிரிழப்புகளை மட்டும் நான் சொல்லலை, எக்ஸ்பென்சிவான ஐட்டம் நம்ம கைவிட்டு போயிடலாம். அப்போ வந்து நகை நட்டு காசு பணம் எக்ஸ்பென்சிவான ஐட்டத்தை வெளியே வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. அப்போ இந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முழுவதும் இந்த ராகு அப்படிங்கிறது பெரிய அளவில் இந்த ஆறு ராசியில கூடிய கிரகங்களை டோட்டலாகவே கெடுக்கும். இருந்தாலும் இந்த குரு வந்து என்ன செய்யுது, ஒரு அஞ்சு மாதம், அந்த ஒரு குறிப்பிட்ட அஞ்சு மாதம் அடிக்காத அப்படின்னு சொல்லி அம்மா வந்து பிள்ளையை தடுத்த மாதிரி அப்பா அடிக்க அப்படி தான் பார்க்குமே தவிர, ஆனால் அஞ்சு மாதத்துக்கு அப்புறமா இதுவும் ஒதுங்கி அந்த பக்கம் போயிடும். அஞ்சு மாதத்துக்கு அப்புறம் அடி வாங்குறது உறுதி. எனவே இந்த இந்த ஆறு ராசிகளில் எந்த கிரகம் இருந்தாலும் புதிய முயற்சிகள், புதிய ரிஸ்க்குகள் எடுக்காமல் இருக்கிறது ஒரு ஒரு வருஷத்துக்கு நல்லது.
மற்றபடி ஒன்றும் பெருசாக கவலை இல்லை. இன்னொரு விஷயம், இந்த குரு வந்து தனது ராசிக்கு ஏழுல வரப்போகுது. அதுக்கப்புறமா குரு மிது கடகத்தை இருக்குன்னா குரு வந்து கடகத்துக்கு உச்ச ராசி. அப்போ இந்த குரு இன்னுமே கொஞ்சம் பவர்ஃபுல்லாக தான் இருக்கும். ஒருவேளை நெகட்டிவ் செய்யறதா இருந்தால் அதிகமான பவர்ஃபுல்லோட செய்யும். எனவே கொஞ்சம் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாக இந்த ஒரு வருஷம் இருக்கிறது நல்லது. ஏன்னா இங்கே ராகுவும் சேரப்போகுது, குருவும் சேரப்போகுது, இந்த கேதுவும் ஏறப்போகுதுன்றப்ப இப்போ சனி மட்டும் என்ன ஆகுதுன்னா ஒரு அஞ்சு மாதம் மேலே போய்ட்டு திரும்பி அஞ்சு மாதம் கழிச்சு இறங்குறப்ப கொஞ்சம் நல்லது செய்யுமே தவிர, ஆனால் இதில் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனைகள் இருக்கலாம். நான் ஆரம்பத்தில் சொன்னது போல இது இழப்புகளை ஏற்படுத்தலாம். என்ன மாதிரி இழப்பு? செட்டில்மெண்ட் ஏற்படுத்தலாம், அது பாசிட்டிவ். ஒரு டிவோர்ஸ் வரைக்கும் கொண்டு போய் பிரிக்கிறதுங்கிறது இழப்பு. ஏதாவது ஒன்று கை விட்டு போகிறது, இனிமேல் பேசவே பேசாத அப்படின்னு சொல்லி மூஞ்சில தூக்கி போட்டு போகிறாங்க இல்லைங்களா, அது மாதிரி நிகழ்வுகள் குடும்பத்தில் நடந்துடலாம். எனவே வார்த்தைகளை ரொம்ப பக்குவமாக இந்த ஒரு வருஷம் பயன்படுத்தணும். இந்த ஆறு ராசிகள் கிரகம் இருந்தால், மற்ற ஆறு ராசிகளை கிரகம் இருந்தால் ஹாப்பி தான். இப்போ சார் நீங்கள் சொன்ன ஆறு ராசியில என் ஜாதகத்துல கிரகமே இல்லை அப்படின்னா நீங்கள் உங்களுக்குள்ள மாறுது ஒரு மாதிரி தோலை தட்டிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ண வேண்டியதான். எல்லா கிரகமும் இந்த ஆறு ராசிகளை உட்காந்துருக்கு சார் அப்படின்னா கொஞ்சம் க கவனமாக கையாளுங்க அப்படின்னு சொல்ல வேண்டியது. அப்போ இந்த குரு பெயர்ச்சி என்பது ராசிகள் அடிப்படையிலோ நட்சத்திரங்கள் அடிப்படையிலோ பார்ப்பதை விட இந்த கட்டங்கள்ல என்ன கிரகம் இருக்குன்ற அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நம்ம இதுக்கு முன்னால் ஒரு சனி ராகுக்கு எதுக்கு போட்டிருக்கிறோம், இதையும் சேர்த்து வச்சு அந்த ஜாதகத்தை பற்றி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இன்னும் அடுத்த வருஷத்தை பற்றி அழகாக திட்டமிடலாம்.
பொதுவா அந்த குரு பெயர்ச்சி பலன்கள் நம்மளே நம்மளுடைய ஜாதக கட்டத்தை வச்சு பாக்குற மாதிரி ஒரு நல்ல ஒரு விளக்கம் கொடுத்தீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.